2010 hari suriya கூட்டணியில வெளிவந்த திரைப்படம் singam. இதுக்கு முன்னாடி இந்த கூட்டணியில உருவான திரைப்படம் 6 மாபெரும் வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து singam படத்துல இவங்க கூட்டணி அமைஞ்சது. போலீஸ் கதைக்களத்துல உருவாகி வெளிவந்த இந்த படம் மக்கள் மனசுல இடம் பிடிச்சது. வெறித்தனமான ஆக்ஷன் காட்சிகள், அனல் பறக்கும் வசனங்கள்னு singam முதல் பாகம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. முதல் பாகத்தோட வெற்றியை தொடர்ந்து singam 2, singam 3 ஆகிய படங்கள் வெளிவந்துச்சு. இரண்டாம் பாகத்துக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனா மூன்றாம் பாகம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. இந்த நிலையில சமீப பேட்டி ஒண்ணுல singam 4ஆம் பாகம் பத்தி இயக்குனர் hari கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு singam 4ஆம் பாகம் பத்தி நாங்க எதுவும் யோசிக்கல. இதுவரைக்கும் வெளிவந்த 3 பாகமுமே கனெக்டட் story, கதாபாத்திரங்களும் அப்படியே இருக்கும். மறுபடியும் கதாபாத்திரங்களை மாத்தி வேறொரு கதை, ஆனா தலைப்பு மட்டும் singam னு வச்சா அது வியாபாரத்துக்காக பண்றது போல இருக்கும். அதனால தான் வேணாம்னு முடிவெடுத்தோம். முதல் பாகம் எடுக்கும் போதே இரண்டாம் பாகம் எடுக்கணும்னு முடிவு எடுத்தோம். அதுக்கான நம்பிக்கையும் இருந்துச்சு. ஏன்னா முதல் பாகத்தோட கடைசியில இரண்டாம் பாகத்தோட துவக்கத்தை வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.